ஆத்தா ஈஸ்வரி தாயி மாரியாத்தா ஏழைக்கு இறங்குனம்மா, கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி. இந்த மகளுக்கு இந்த மயன் குடும்பத்தில் என்ன பிரச்சனை? தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும். செய்வன பில்லி சூனியா அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை, எதுவாக இருந்தாலும் என் பிள்ளைக்கு வந்து ஆத்தா ஈஸ்வரி கட்ட அவுத்தெரியணும். தாய் வா, மன நிம்மதியை கொடுக்க வரணும், மன நிறைவை கொடுக்க வரணும். துன்பமே வாழ்க்கைன்னு சொல்கிற பிள்ளைக்கு தீர்த்து வைக்க வரணும். ஆத்தா ஈஸ்வரி வா, ஏழைக்கு இறங்கி வா, கூப்பிட்டவர்களுக்கு வா. இந்த மக ஏன் வந்திருக்குன்னு தெரியல, இந்த மயனுக்கு என்ன பிரச்சனை? வாய்ப்பு கூப்பிடுத்தா.
வாத்தா தாயே, உங்களை நம்பி
ஆத்தா ஈஸ்வரி
வாத்தா
வந்திருக்கிறேன் தாயே. ஆத்தா
ஏழைக்கு இறங்கி வாடி, என்னை
தாயி
நத்தத்து மாதிரி தாயே
பெத்தாம்மா, எந்த கட்டா இருந்தாலும் அவுத்தறி.
மாரியாத்தா
ஆத்தா ஈஸ்வரி வா, என் தாய் வா, துன்பமே வாழ்க்கைன்னு சொல்லுவா, வா வா கருப்பா, அவங்க அண்ணே வரணும்.
வந்து சொல்லணும், நீ உன்னை நம்பி வந்திருக்கேன் தாயி. உன்னை நம்பி வந்திருக்கேன் தாயி. என்னை பெற்ற ஆத்தா தாயி
ஆத்தா ஈஸ்வரி வழி விட்டு நில்னே. ஆத்தா தாய் வா, என்னை பெத்த ஆத்தா ஈஸ்வரி உள்ள உருகி வா, துன்பமே வாழ்க்கைன்னு சொன்ன மகளுக்கு வரணும், மன நிம்மதியை கொடுக்க வரணும், மன நிறைவை கொடுக்க வரணும்.
வந்து சொல்லு தாயே. என்னை பெற்ற அம்மா தாயி நத்தத்து மாறி
ஆத்தா அள்ளும் பகலும் தெய்வத்தை தவிர நான் யார்கிட்ட எதுவும் சொன்னதில்லைன்னு சொல்லுது என் பிள்ளை.
உங்கள்கிட்ட வந்து நம்பி வந்திருக்கேன் தாயி.
என் பிள்ளை கஷ்டத்தை தீர்த்து வைக்கணும், மன நிம்மதியை கொடுக்கணும், மன நிறைவை கொடுக்கணும்னு சொல்லுது.
தாயே முத்துமாரி தாயி, முத்துமாரி அம்மா மாரி தாயே வந்து இறங்கு தாயி.
துன்பமே வாழ்க்கைன்னு சொல்லியிருக்கு. ஆத்தா ஈஸ்வரி ஏழைக்கு இறங்கி வா, கூப்பிட்ட உரலுக்கு ஓடி வரணும்.
தாயே தாயே வந்து தாயே வந்து வாய் தாயி, அம்மா தாயே
ஆத்தா கட்ட அவுத்தரித்தா என்னத்தா வச்சவ பெரியாளா, வெள்ளை குதிரையில என் தாய் சூளாய சாவுக்கு ஏந்தி வரணும். ஆத்தா ஈஸ்வரி கட்ட அவுத்தரிச்சிட்டு வா. அவர்தா உன்னால முடியாத கட்டி எது தாயே நீனு வா.
வந்து இறங்கு தாயி, வந்து சொல்லணும் தாயே.
உன் வீட்டுக்கு பக்கத்துல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வம்பு வந்துச்சு, ஞாபகம் இருக்கா இல்லையா?
வாத்தா.
சொல்லுமா உடனே.
ம் ம் வந்துச்சு வந்துச்சு.
அவன் தான் காரணம் உன் குடும்பத்துக்கு,
ஆ
ஆ
சரியா?
ஆ
இன்னைக்கு உன் குடும்பம் முடங்கி போய் கிடக்குதா,
ஆ
ஆமா.
இன்னைக்கு கஞ்சிக்கு வழி இல்லை அப்படின்ற அளவுக்கு கொண்டாந்துட்டாங்க.
ஆ
ம் ஆமாம் ஆமாம்.
உண்மையா பையா பட்டு பட்டுன்னு சொல்லுதாயி.
ம்
நீ நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருப்ப, அடுத்த வீட்டு வம்புக்கு போக மாட்டேன், சரியா?
ம் ஆமாம் ஆமாம்.
ஆனா வீட்டை சுத்தி உன் எதிரி நிறையா, சரியா?
நிறையா இருக்குது.
ஏன் எதுக்குன்னே தெரியாது. நீ ஒன்றும் வாழலை, ஆனா நீ ஏதோ பசிக்கு கஞ்சிதான் குடிப்ப.
ம்
ஆனா உங்களை பார்த்து போட்டி போறாம ஒரு குச்சு கட்டுனதுக்காக உண்மையா பையா சொல்லு சொல்லு, கட்டுனியா பிள்ளையா?
ம் ஆமாம். குச்சும் கூட நான் பெருசாக கட்டலையே. கட்டலை, ஒரு ஓட்டு வீடு போட்டு வச்சுருக்கேன் அதே.
அதத்தேன் சொல்றீல்ல, இப்பத்தானே குச்சு அமைச்ச, அதுக்குத்தேன் போறாம எதுக்குன்னு கேட்ப இல்லை நீ சொல்லுத்தா, சரியா?
ஆ ஆமாம். ஆ
சும்மா தடாக்க சொல்லு தாயிட்ட வந்து.
எதுவுமே இல்லை, எதுக்கு உன் மேல பொறாமப்படுறாங்கன்னா குத்துலோடு குச்சை கட்டுனதுக்கு.
ஆ ம்
நீ கட்டிப்பிடி அந்த குச்சை, கையால குச்சை, சரியா?
ஆ ஆமாம்.
சண்டை வந்துச்சுல, சொல்லுத்தா.
ம் ம் குத்துக்கு ஆமாம் வந்துச்சு.
அவன் தான் காரணம்னு சொல்றீல, தெரிஞ்சுக்க.
ஆ
இன்னைக்கு உன் குடும்பம் முடங்கி இருக்கிறதுக்கு காரணம் என் பிள்ளை வந்து இன்னைக்கு நல்லா அது பாட்டுக்கு அது உண்டு வேலை உண்டு இருந்த பிள்ளை இன்னைக்கு எதுவுமே என் பிள்ளை கையில் இல்லை.
சரி. ஆ சரி, அவன் இருக்கு இருக்கு.
ம்
அந்த சண்டை போட்டுக்கிட்டே இருந்துச்சு, இருக்கானா இல்லையா?
அவன் எங்கே இருக்கேன்?
ஆ ஆ போயிட்டியா?
சண்டை டைம் போயிட்டேன்ல. ம்
அவன் எங்க நிம்மதியா வச்சிருக்கிய?
ஆ
அவங்கள எங்களையும் இங்க நிம்மதி இல்லாம இருக்க
ம்
இல்லை, அதான்
தாயி.
என்னத்தா
இருக்கானா இல்லையாண்டி தான் கேட்டேன்.
ஆ
ஆ
போயிட்டேனா உனக்கு தெரியுமா தெரியாத போயிட்டே இல்லை?
போயிட்டியா?
நான் அப்புறம் என்னதா என்கிட்ட கேட்குற, தெரியாத மாதிரி கேட்குற?
ம் அதுதான் கேட்டேன்.
நான் உண்மை சொல்லி நான் பொய் சொல்லியான்னு பார்க்குறியா? அவன் தான் காரணம்னு உனக்கு தான் சொல்லிட்டீல.
இல்லை இல்லை. ஆ
உன்னைய வம்பு இழுத்து வழக்கு இழுத்து எல்லாமே பண்ணினேனா, கூத்து நாட்டு பார்த்தேனா, ஆ நிம்மதி இல்லாமல் பண்ணினேனா உன் குடும்பத்தை, சரியா?
ம் ஆமாம். ம் ம்
ஒவ்வொரு நேரமும் உன் குடும்பத்தை நர கஞ்சி கொடுக்க விட்டேனா?
ஆமா.
ம், உன் வீட்டை சுற்றி உனக்கு எதிரி இருக்குது.
ம்.
சரியா? நிம்மதியாக நீ இருக்கவே முடியாது. ஒன்று ஒன்றா ஒன்று வம்புக்கு வரும்.
ம். ஆமா.
வம்பு வழக்கு பஞ்சமில்லாத இடத்துல தான் உட்காந்துருக்க.
ஆ.
காசு ஒன்று இருக்கோ இல்லையே, வம்பு உனக்கு தேடி வரும்.
ஆமா.
என்னைக்கு அந்த குடும்பத்துக்கு நீ மாங்கல்யம் முடிச்சு போனியோ அன்னையிலேருந்து நிம்மதியாக இருந்தே போய் உட்காந்துருக்க. உண்மையா பையா?
நிம்மதி இல்ல.
ம், சரியா தாயி?
அது நிம்மதி இல்ல. புருஷனை கட்டியும் நிம்மதி இல்ல.
நீ அந்த மனைக்கு போன நாளையிலேருந்தே சொல்றேன்.
பிள்ளைய பெத்தும் ஆமா.
சரியா தாயி?
ம்.
நாலு பேர் மாதிரி புருஷனை கட்டி நல்லா இருந்தோம், பிள்ளைகளை பெற்றோம், அங்கே ஒன்று இங்கே ஒன்று எந்த சந்தோஷத்தையும் அணைக்கலை.
ம்ஹ்ம்.
இருக்க வரையும் இருந்துட்டு புருஷன் போயிட்டேன்.
இல்ல. ஆமா.
சரியா?
ம்.
இன்ன வரைக்கும் நீ வறுமையத்தையும் சந்திப்ப.
ஆமா.
மன நிம்மதியே இல்லத்தா. பிள்ளைகளை பெற்றா அதுகளையாச்சும் நிம்மதியாக இருப்பானா? அதுகளும் கஷ்டமே படுதுங்க.
ஆமா.
சரியா?
ம்.
என்னதே தீர்வு தாயின்னு கேட்குற.
ஆமா.
நாங்கள் இப்படியே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தா ஓடி உழைச்ச பிள்ளை ஏன் இப்படி உட்காந்துருக்குன்னு கேட்குற.
ஆ.
உண்மையா பையா?
ஆமா. ஆமா.
அதுதான்.
அதுதான் சாமி.
ம், ஓடி உழைச்ச பிள்ளை ஏன் இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்குது?
அதுதான்.
இன்னைக்கு பத்து ரூபா இல்லாமல் நான் தடவி எடுத்துக்கிட்டு வந்தேன்னு சொல்கிற.
ஆ.
உண்மையா பையா?
ஆமா.
ஆமா.
சொல்லுதாயி.
கஷ்டப்படுது.
ஆமா, கஷ்டம்தான்.
ஆமா. அதுதான் உண்ம.
தடவிக்கிட்டே இருக்கிறேன் மனையில்.
முடக்கி வச்சிருக்கேன். ஆமா.
இன்னைக்கு ஆயிரம் ரூபா வந்துச்சுன்னா நாளைக்கு அந்த இடத்த போய் தடவி பார்க்கணும்.
ஆமா, ஆமா.
ஆ.
ஆமா, ஆமா. அப்படித்தான்.
ஒத்த ரூபா வச்சு எடுக்க மாட்டேன். வீட்டில்
இல்ல.
எடுக்க முடியாது.
எதுவுமே இல்லத்தா, வீடு வெறு வீடு.
ம்.
சரியா தாயி?
ஆமா.
படுத்தா மனையில் உனக்கு நிம்மதியான தூக்கமே இல்லை முத.
ஆமா.
சரியா தாயி?
ஆமா.
கண்ணை கட்டி காட்டில் விட்டாப்லேயே தெரியல. நீயா புலம்பணும், நீயா புலம்பிக்கிட்டு நீயா தெரியணும்.
ஆமா.
ஒரு பக்கம் தலை என்ன எப்போ பார்த்தாலும் வலிச்சுக்கிட்டே இருக்கும், காதோட சேர்த்து.
அவ்வளோதான். ஆமா.
வலிக்குதா இல்லையா?
எனக்கு வலிக்குது.
அது உனக்குத்தே இப்போ சொல்கிறேன்.
ஆ, எனக்கு வலிக்குது. வலி தலை வலி.
சரியா?
ஆ.
காது கழுத்தோட ஒரு பக்கமாக வலிச்சுக்கிட்டே இருக்குது உனக்கு.
ஆமா.
உன்னையும் சேர்த்து தானே தாய் சொல்லி வரீ.
ஆ, சரி, சரி.
நீ தானே இந்த குடும்பத்து தாயி,
ஆமா.
ஆமா.
அதனாலதான் தாய் உனக்கும் சொல்லி வரீ.
ஆ.
ம்.
ஆத்தா எனக்கு சொல்லாமல் போயிட்டியேன்னு நீ மன வருத்தப்படக்கூடாது இல்லை,
இல்ல இல்ல தாயி
ம்.
உனக்கும் சொல்லி வரீ கேட்டுக்க.
சொன்னேன்.
ம்.
என் பிள்ளைக்கு வருமானத்தை கொடு,
ம்.
ஆ.
ஆமா.
உழைச்ச விலையே உட்காந்துருக்குன்னு தெரியலன்னு கேட்டேன்.
ஆமா.
ஆமா.
அதுதான்.
அதுக்குத்தே நீ வந்த.
ம்.
சரியா?
ம்.
ஓடி உழைக்கணும் என் பிள்ளை. இன்னைக்கு பத்து ரூபாய்க்கு வீடு தேடி கொண்டாடணும்.
உழைக்கணும் நாலு பேத்துக்கு.
ஆ.
ஆமா.
எல்லாமே முடக்கத்தில் கிடக்குது.
ஆ.
முடங்கி போய் வச்சிருக்கு,
சரியா?
ம்.
முடங்கிருச்சு.
என் தாய் நீ வழி விடுவேன்னு வந்து உட்காந்துருக்கிறீ.
ஆ.
ஆமா.
என் பிள்ளைக்கு கஷ்டத்தை தீர்த்து வைன்னு சொல்கிற.
சரி.
ஆமா.
தாயா இருந்து நான் உழைச்சி போடுறதுக்கு எனக்கு உடம்புல தெம்பு இல்லைன்ட்ட.
ஆமா.
ஆமா.
சொல்லுதாயி,
ஆமா.
ஆமா. அதுதான்.
எனக்கு தெம்பு இல்லை தான்ட்ட.
ஆ.
இல்ல.
என் பிள்ளைகளுக்கு நான் உழைச்சி போகிற அளவுக்கு என் உடம்புல தெம்பு இல்லை.
ஆமா.
ஏதோ அன்னைக்கு களை அரைச்சிருப்பேன், கல்லை பிடுங்கிருப்பேன், என்னமோ பண்ணு நீ.
ஆமா.
இன்னியெல்லாம் எனக்கு சேல் இல்லை.
அவ்வளோதான்.
படு நான் ஒரு நீ வேலைக்கு போய் வந்து படுத்தினா போய் சேர்ந்துருவீன்ட்ட.
ஆமா.
என் உடம்பு ஒத்துக்கலைன்ட்ட.
அப்படித்தான் சொல்லுவேன் நானு.
சரியாதாயி?
ம்.
குடுங்க முடியாது நீ குனிஞ்சாங்க வெடி வெடின்னு உன் மண்டை ஒடுங்கிரும்.
ம். ஆமா.
சரியாதாயி? இன்னைக்கு என் பிள்ளைக்கு வருமானத்தை கொடுக்கணும், என் கஷ்டத்தை தீர்த்து வைதாயின்னு சொல்கிற.
ம். ம்.
ஆ.
ஆமா.
நான் கும்பிட்ற தெய்வத்தை மட்டும்தான் சொல்லி வேறு யார்ட்டையும் சொல்லி அழுக மாட்டி.
ஆ.
என் தெய்வந்தே என் வாசலில் நிற்கிதுன்னு சொல்கிற. அந்த கற்பை அருவாக்காரந்தே என் குடும்பத்தில், அவன் இல்லைன்னா என் குடும்பமே இல்லைன்னு சொல்லிட்ட.
ஆமா. ஆமா. ஆமா.
ஒரு காலத்தில் உன் குடும்பமே வீணாக போன குடும்பம்.
அப்படித்தான். ஆமா.
சரியா? திரும்பி தலையை த தூக்க வச்சவன் அவன் மட்டும்தே.
ஆமா.
அவனால இன்னைக்கு தலை தூக்கி நின்ற.
ஆமா.
திரும்பவும் சோதிக்கிறேன்னு கேட்டுட்ட.
ஆமா.
திரும்பவும் வாய்க்கும் கைக்கு இருக்குன்னு சொல்கிற. இந்த தாய் வந்துட்டில, இந்த தாய் என் பிள்ளை கை நிறைய வருமானத்தை கொடுக்குறீ.
ஆ. ம். கொடுக்கட்டும்.
சரியா?
ம்.
முடக்கி வச்சவங்க அவங்கதே.
பொண்ணுங்க நல்லபடியா சௌரியத்தை
ஆமா.
சரியா?
கொடு. நாலு பேர்த்த போய் நல்லா
ம்.
சௌரியத்தை கொடுக்கணும்.
நடக்கணும் நல்லா தெரியணும் தாயி சரி.
சரியாத்தா?
ம்.
என்ன பெத்த ஆத்தா.
முடக்கி வச்சவன் அவன்தேன்னு சொல்லிட்டீல, காரணத்தை சொல்லிட்டீல, முடக்கினவன் எவனு அவன்தே முடக்கினவன் குடும்பத்தை.
சரி.
இப்போ நீ கேட்டு வந்த வரத்தை அந்த தாயிட்ட கேட்டு வாங்க.
ம்.
கேளு தாய், என்னத்தா கேட்டு வந்த அந்த தாயிட்ட சொல்லு தாய்.
ம். புள்ள நல்லா நடமாடணும், அவ்வளோதான்.
நல்லபடியா நடக்கணும் தாயி. என்னை பெத்த ஆத்தா, உன்னை நம்பி
நடமாடணும் நல்லா. அது ஒரு
நான் எழுந்துச்சு நடக்க வைக்கிறேன்,
மாரியாத்தா நடக்கணும் தாயே.
நடக்கணும்.
முடக்கிட்டேன்னு சொல்லிட்டீல.
என்னை பெத்த ஆத்தா, நாலு எந்தங்களை
எல்லாம் என்னன்னு சொல்றாங்க,
ம்,
நல்லா நடக்கணும் தாயி.
அது இது இதுன்னு ஒன்று.
எதுவும் இல்லை, அவன்
ஆ.
என்னை பெத்த அம்மா
செஞ்சதுனாலதே.
ம்.
வம்பு வழக்கில் அவங்க போட்டுக்கிட்டே இருந்தாங்க.
தாயே,
சரியா?
ம்.
என் பிள்ளை உயிரோடே இருக்கக்கூடாதுன்னு போட்டாங்க.
ம்.
என்னை பெத்த ஆத்தா தாயி.
இன்னைக்கு நீ கும்பிட்ட தெய்வம் அந்த அருவாக்காரனாலதே அந்த உயிர் பிச்சையே.
ம்.
இருக்கக்கூடாது, மண்ணுக்கு போகணும்னு சொன்னவன்
ஆ.
ம்.
சண்டையிலே சொல்லியிருப்பேன், நீ கேள்விப்பட்டிருப்ப.
ம்.
சரியா?
ம்.
அந்த வம்பு வழக்கில் சொன்ன வார்த்தைதே.
வம்பு வழக்குக்கும் போக மாட்டேன்.
சரியா தாயி?
ம்.
இந்த தாயி
நான் அப்படியே நான் வம்பு வழக்குக்கு போனதும் இல்ல.
யாரும் வம்பு வாசம் போக மாட்டுது. அப்படி புள்ள.
பக்கத்து சண்டையும் எவனும் புடிச்சதும் இல்ல நம்மள.
ஆ? அப்படி புள்ள தாயி, அப்படி புள்ள
அவன்
புடிக்கவும் இல்ல.
நுழைக்க வச்சிருக்காங்க.
முடிக்கலத்தா, உன் குடும்பத்துல அவன் சண்டை ஓட்டையில பக்கத்து
ஆ.
ஆ.
வீட்டுக்காரன்.
அது எப்பயோ ஒரு நேரம் சும்மா பேசிட்டு போவாங்க. அதை நோண்டி அவனும் இல்ல.
அதுதேன் தாயி, அவன் போட்ட சண்டைதே அன்னைக்கு.
ஆமா. ஆமா.
சரியா? இன்னைக்கு இல்லை, அன்னைக்கு போட்ட சண்டை இல்லதே என் பிள்ளை முடங்கி கிடக்குன்னு சொல்லியில்ல.
ஆ. ஆ.
நான் தீர்த்து வைக்கிறேன். இந்த தாயிட்ட வந்துட்டேல,
தீர்த்து வைக்கணும் தாயி.
தீர்த்து வைக்கணும்.
நான் உன் பிள்ளைக்கு நீண்ட ஆயுசையும் மன நிம்மதி ஓடி உழைக்கணும்.
ஆ.
என் பிள்ளை முடங்கி படுத்துருக்கிறத என்னால் தாங்க முடியலைன்ட்ட.
ஆமா. ஆ.
ம்.
என் பிள்ளை பிள்ளை வீட்டுக்குள்ள கிடக்கிறத கண் கொண்டு பார்க்க
நல்
பார்க்க முடியல.
முடியலைன்ட்ட. சரியா? அள்ளும் மகளும் கண்ணீரை விட்டுக்கிட்டு உட்காந்துருக்க.
அப்படி பொண்ணு தாயி,
ஓடி
ம்,
என்ன பெத்த ஆத்தா தாயி, உன் இடத்துக்கு நான் கூட்டி
நடக்கிறதுல தவக்குற மாதிரி தவக்குது.
அதே தாயி முடங்கி கிடக்குறேன்னு சொல்லிட்டீல,
வர்றோம். நல்லபடியா சௌரியத்தை கொடு தாயே.
ம்.
என் பிள்ளைய தூக்கி நிப்பாட்டுன்னு சொல்லிட்டீல, என் பிள்ளை ஓடி உழைச்ச உள்ள இப்படி முடங்கி இருக்குன்னு கேட்டேன் என்கிட்ட.
ஆமா. ம்.
ஆமா.
இந்த தாய் எழுந்திருக்கா இப்படி தாய்
என்ன பெத்த ஆத்தா, உன் இடத்துக்கு வந்து
நடக்கணும்.
நீங்க போய் சர்ச்சில் இருக்கணும்.
வச்சு வாரோம் தாயே.
செய்வன கொளார்தே,
ஆ.
செய்வன கொளார்தேக்கா.
இங்கே வந்துட்டு போகிறோம்ல, நல்லபடியாக ஆக்கி நாலு
இந்த
ஏன்னா இந்த
பேர்த்த தெரியணும்.
துண்ணூரை கொண்டு போட எந்திரிச்சு வரணும் தாயி.
எலுமிச்சம்பழத்துல கண்ணி கிண்ணி அப்படியே
என்ன பெத்த ஆத்தா. ம்.
கசங்கி போயிட்டே கிடக்கு.
ம்.
சரியா? ஏன்னா ஒரு எலுமிச்சம்பழத்துலேயே நான் வந்து நீங்கள் நினைக்கலாம் நல்ல பழமாக கூட பார்த்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருப்போம் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கா என்கிட்ட. ஆனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை இந்த எலுமிச்சம்பழத்தில் வந்துடும் பூராமே. அதுக்கே எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வச்சிருக்கோம்.
நானும் பழம் நிறையா பழம் பார்த்தேன், எல்லா பழமுமே பிடிக்காது.
அதுதான் சரி, உங்களுக்குள்ள பிரச்சனை தான். நீங்கள் எப்படி பார்த்தாலும் உங்களுக்குள்ள பிரச்சனை தான்.
இது வர்ற அது வர்ற.
உங்களுக்கு புரிய அம்மா வந்து நல்லா தி திருப்தியாக சொல்லிச்சா வந்ததுக்கு?
சொல்லுச்சு. அந்த.